அவர்கள் ஒருவரை ஒருவர் நோக்கி,
இந்த 4 குஷ்டரோகிகள் சமுதாயத்தினால் புறக்கணிக்கப்பட்டவர்கள், பாளையத்திற்கு புறம்பே இருக்க வேண்டும், யாரையும் பார்க்க கூடாது, வரும்பொழுது தீட்டு தீட்டு என்று கத்த வேண்டும், தள்ளப்பட்டவர்கள். ஆனால் அந்த தேசத்திலே வறுமை வந்த பொழுது, பஞ்சம் வந்த பொழுது, சத்துருக்கள் வந்து பாளையம் இறங்கி இருக்கிறார்கள். கழுதை தலையெல்லாம் விற்கிறான், பரிதாபமான பஞ்சம், சாப்பிடாம செத்துட்டு இருக்கான். ஆனா இந்த 4 பேரும் இங்க இருந்தாலும் சாமம் தானே போலான்னு ஒண்ணு போ. அங்க கர்த்தர் அவங்களுக்கு ஒரு பெரிய காரியத்தை காண்பிக்கிறார். அங்க எதிரியின் கூடாரம் எல்லாம் காலியா இருக்கு. உள்ள போய் சாப்பிடுறான், தங்கம் கிடக்குது, வெள்ளி கிடக்குது, எடுத்துறான், எடுக்கிறான், எடுக்கிறான். 2-3 தின வீடு, 2-3 கூடாரத்துக்கு போகணும்னு ஒருத்தர் ஒருத்தர் சொல்றான், இல்லப்பா நம்ம செய்யறது சரியில்லைப்பா, இது நற்செய்தி அறிவிக்கும் நாள் அல்லவா? இந்த உணர்வு இன்றைக்கு நம்முடைய விசுவாசிகளுக்கு வந்தால் நலமாயிருக்கும். பணத்தை சேர்க்க தீவிரம் காண்பிக்கிற விசுவாசியே, சொத்தை சேர்க்க தீவிரம் காண்பிக்கிற விசுவாசியே, நாம் செய்கிறது சரியல்ல. இது நற்செய்தி அறிவிக்கும் காலம். அழிந்து போகிற ஆத்துமாக்கள் செத்துட்டு இருக்கான், உள்ள செத்துட்டு இருக்கான். என்கிட்ட இருக்கு நற்செய்தி, செத்துட்டு இருக்கான், என்கிட்ட இருக்கு, கர்த்தர் என்னை நம்பி கொடுத்திருக்கிறார். கையில வச்சுட்டே கொடுக்காம எத்தனை பேருடைய சாவை பார்த்து கொண்டிருக்கிறோம். ஐடா ஸ்கேடர் என்கிற ஒரு டாக்டர், உங்களுக்கு தெரியும், சிஎம்சி வெள்ளூர்ல, அவருடைய தகப்பனார் தான் டாக்டர், அவர்தான் மிஷனரியாக அந்த பகுதிகளில் வந்து ஊழியம் செய்தவர். இப்போ இவள் அப்பொழுது மருத்துவம் படித்துக் கொண்டிருக்கிறாள். ஹாலிடேக்கு லீவுக்கு அப்பா பார்க்க வர்றா. இந்த இருண்ட இந்தியா, அந்த நாட்களிலே ஒரு வசதி இல்லை, பரிதாபமான நிலையில் இருந்த இந்தியா. அங்க வந்து அப்பா படுற கஷ்டத்தை பார்த்தா அப்பா சொன்னாரு, நீ அம்மா எனக்கு வயசாயிட்டு இருக்கு, நீயும் டாக்டர் முடிச்சுட்டு இங்க வந்து சர்வ் பண்ணணுமா? அவ சொன்னா, நோ நெவர், என்னால முடியாது. வாலிப பிள்ளைங்க, வாலிப தம்பி கவனிங்க, என்னால முடியாது. நம்முடைய பியூட்டிஃபுல் கண்ட்ரியை விட்டுட்டு இங்க வந்து இந்த பரிதாபமான ஜனங்களுக்கு என்னால் சேவை செய்ய முடியாது.
அவர் சொல்லிட்டு விட்டுட்டாரு. கடைசியா அங்க டெலிவரியிலேயே, குழந்தை பிறக்கிற அந்த டெலிவரி டைம்லயே பெண்கள் மரித்தார்கள். வரிசையா பிணம் போது கேட்கிறான், அப்பா ஏன் இவங்க மரிச்சாங்க? அம்மா அவங்களுக்கு டெலிவரி நீங்க பார்க்க வேண்டியதானே. இல்லம்மா, இவர்கள் ஆண்களை விட மாட்டாங்கம்மா, ஆண்களை விட மாட்டாங்கம்மா, அதனால செத்துட்டாங்க. குழந்தை பிறக்கும் போது செத்துட்டாங்களாமா, பிணம் போது மரித்து போறாங்க. அதை பார்த்த ஐடா ஸ்கேடர் தான் போய் தன்னுடைய படிப்பை முடித்து கொண்டு எந்த தேசத்துக்கு வரக்கூடாதுன்னு நினைச்சிருந்தாங்களோ கிறிஸ்துவின் அன்பினாலே நிறைக்கப்பட்டு அவர்கள் திரும்ப அங்கே வந்து ஆரம்பித்தது தான் இன்னைக்கு சிஎம்சி தலை உயர்ந்து நிற்கிறது. அம்மா சகோதரா, ஒரு மனிதனின் மரணத்தை பார்த்த உடனே தன்னுடைய முழு வாழ்க்கையும் அர்ப்பணித்த அந்த பரிசுத்தவான்கள் நடந்து திரிந்த பூமி அம்மா இது. மிஷனரிகள் தியாகத்தோடு தன்னுடைய எல்லா கம்ஃபர்ட் ஜோனையும் விட்டுட்டு இங்க வந்து அலைந்து திரிந்தார்கள். ஆனால் நீங்களும் நானும் கண்டுகொள்ளாமல் இருக்கிற கூட்டத்தில் இருக்கிறோம். யார் செத்தா என்ன, யார் எங்க போனா என்ன, ஒவ்வொரு மனிதனும் நரகத்திற்கு நேரா போறானே, அவனை நான் சந்திக்கிறேனே, அவனுக்கு சுவிசேஷம் சொல்லவில்லையே, அவனை நான் அழைத்து ஆண்டவருக்குள் கொண்டு வரவில்லையே, என்னிடத்தில் எல்லாம் ஆண்டவர் கொடுத்திருக்கிறாரே, இது நற்செய்தி அறிவிக்கும் காலம் அல்லவா? இந்த கூட்டத்தில் கர்த்தர் உங்களோடு பேசுவாராக. தயவு செய்து நான் சொல்றேன், தயவு செய்து சொல்றேன், ஆத்துமாக்களுக்கு ஆண்டவரை குறித்து சொல்லுங்க. பர்சனல் எவாஞ்சலிசம் தான் மோர் பவர்ஃபுல். இந்த குரூசைட் நடத்துறது, பெரிய படைமுயற்சி கூட்டங்கள், எனக்கு அதெல்லாத்த விட நோட்டீஸ் அடிச்சு அதை பண்ணி இதை பண்ணி பண்றது, சும்மா கன்வென்ஷனில் பிரசங்கம் பண்ணிட்டு நாங்கள் சுவிசேஷத்தை ப்ரீச் பண்ணிட்டோன்னு எஸ்கேப் ஆகிறது, நோ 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 நோ. ஒவ்வொரு விசுவாசியும் தனித்தனியாக நம்முடைய ஃப்ரெண்ட்ஸு, நம்ம கூட வேலை செய்கிறவங்களுக்கு இந்த ரட்செய்தி, பாவ மன்னிப்பையும் பரலோக பாக்கியத்தையும் குறித்து ஞானமாக ஜெபத்தோடு சொல்லி அவர்களை ஆண்டவருக்குள்ளே கொண்டு வருவீர்கள் என்றால் உங்கள் நிமித்தம் பரலோகம் மகிழும். கிறிஸ்துவின் ரத்தம் வீணாய் போகாது, சிலுவை வீணாய் போகாது. சிலுவை வீணாய் போக நான் விட மாட்டேன். கிறிஸ்துவின் ரத்தம் வீணாய் போகக்கூடாது. இன்னைக்கு ஒரு ஆழமான தீர்மானம் எடுக்க நான் உங்களை உற்சாகப்படுத்துகிறேன்.
ஒரு நன்மையை மற்றவர்களுக்கு பகிர்ந்து கொடுக்காதவர்கள், கவனிங்க நான் சொல்ற வார்த்தையை, we are accountable to God. அந்த குஷ்டரோகிகளே அடுத்தது சொல்றாங்க, நான் என்ன செய்வோம்? குற்றம் நம்மேல் சுமரும்.
சுமரும்,
எல்லாரும் வார்த்தையை சத்தமா சொல்லுங்க, குற்றம் நம்மேல்.
சுமரும்,
எல்லாரும் சொல்லுங்க, குற்றம் நம்மேல் சுமரும். நல்ல தெளிவா சொல்லுங்க, சத்தமா.
குற்றம் நம்மேல் சுமரும்.
நீங்க எல்லாரும் சொல்ல மாட்டேன்றீங்க. உங்க பக்கத்துல இருக்கிறவங்க கையை பிடிச்சு சொல்லுங்க, நாம் ரட்சிக்கப்படாத மற்றவர்களை கண்டுகொள்ளாமல் போனால் குற்றம் நம்மேல் சுமரும். சொல்லுங்க, அவங்கள பார்த்து சொல்லுங்க, சேர்ல ஏன் கை கொடுக்காம இருக்கிறீங்க? உங்களுக்கு நான் சொல்றது கேட்கல, எதுக்கு பிரசங்கம் கேட்க வந்தீங்க? பார்த்து சொல்லுங்க ஐயா, ரத்த பழி உங்க மேல வரும்யா. சும்மா சர்ச்சில் வந்துட்டு பாட்டு பாடிட்டு போனா போகாது. 147 கோடியை நினைச்சா உங்களுக்கு தூக்கம் வரக்கூடாது. திறப்பில் நின்று கதறணும். உன் கூட வேலை செய்யறவங்களெல்லாம், உன் ஃப்ரெண்ட் சர்க்கிள் படிக்கிறவங்க, ஆண்டவரை குறித்து சொல்லி அவர்களை ஆத்தும ஆதாயம் பண்ணணும். இல்லைன்னா குற்றம் உங்கள் மேல் சுமரும். இந்த வார்த்தை உங்களையும் என்னையும் நியாயம் தீர்க்கும். பிரசங்கம் கேட்டுட்டு சூப்பரா இருந்துச்சு, என்ஜாய் பண்ணிட்டு மீட்டிங் நல்லா இருந்தது, வாழ்க்கை எத்தனை வருஷம் போச்சு, ஏன் செயல்படலை இன்னும்? நம்மை செயல்படுகிறவர்களாக மாற்ற கர்த்தர் அழைக்கிறார். ஹல்லேலூயா, ஆமென். நல்ல கவனிங்க. சோ நான் வேகமா போறேன். பிறனுக்கு உதவி செய்யாமல் பிறனை கண்டுகொள்ளாமல் இருந்தால் குற்றம் சுமரும், அது சாபமாக மாறும், அது வறுமையை கொண்டு வரும். ஓகே, சுயநலக்காரர்கள், இந்த செல்ஃபிஷ் ஃபெலோஸ், அவங்களுக்கு ஒன்று வந்துருச்சுன்னா பதறுவாங்க. எல்லாரும் எனக்கு ஓடி வந்து ஹெல்ப் பண்ணணும் நினைப்பாங்க. எனக்காக ஜெபம் பண்ணுங்க, குடும்பத்துக்காக ஜெபம் பண்ணுங்க, வேலைக்காக ஜெபம் பண்ணுங்க, பிள்ளைகளுக்காக ஜெபம் பண்ணுங்க. ஆனா மற்றவங்களுக்கு அவங்க உதவி செய்ய மாட்டாங்க, மற்றவங்களுக்காக திறப்பில் நின்று ஜெபம் பண்ண மாட்டாங்க. காரணம் கேட்டா அவசரமான வேலை, பிஸி. ஆசாரியன் வெரி பிஸி, லேவியன் ரொம்ப பிஸி, பிஸியான வேலை, சாரி நோ டைம். ஆண்டவர் உனக்கு சொல்லுவார், நோ டைம் சொல்லுவார். வழியிலே குற்றுயிராய் கிடக்கிறவர்கள். எனக்கு இந்தியாவை நினைச்சா நினிவே மக்களை விட பரிதாபமான ஜனங்கள்யா. வலது கைக்கும் இடது கைக்கும் வித்தியாசம் தெரியாத 147 கோடி ஜனங்கள் நம்முடைய தேசத்தில் உண்டு. மூன்றாவதாக வேகமாக நான் சொல்றேன், காயம் கட்டினவர்கள். இதை நான் சொல்லி நான் ஜெபம் பண்ண விரும்புறேன், நேரம் பயங்கரமா போயிட்டு இருக்கு. லூக்கா 10:10-33 வாசிங்கள்.
பின்பு சமாரியன் ஒருவன்
பின்பு சமாரியன் ஒருவன் பிரயாணமாய் வருகையில், கவனிங்க, அவனை கண்டு, ஃபர்ஸ்ட்ல
பிரயாணமாய் வருகையில் அவனை கண்டு,
பார்க்கும்போது ரெண்டாவது மனதுருகி
மனதுருகி கிட்ட வந்து
கிட்ட வந்து.
அவனுடைய காயங்களில்
ஓ my God, super. கவனிங்க, ஒருத்தரை பார்க்கும் போதே உனக்குள்ள மனதுருக்கம் வரணும். அதுதான் கிறிஸ்துவின் அன்பு. வரலையா? சத்தமா சொல்லுங்க. உங்களை பார்க்கும் போதே, ஒரு ஆத்மாவை பார்க்கும் போதே, ஒரு ஆம்புலன்ஸ் அடிச்சுட்டு அப்படியே சத்தமா போச்சுன்னா உங்களுக்கு ஆண்டவரே அந்த ஆத்மாவை ரட்சிங்க, ஜீவனை கொடுங்க, இயேசு அறியாம நரகத்துக்கு போகக்கூடாதுன்னு எத்தனை பேர் ஜெபம் பண்றீங்க? நாங்கெல்லாம் இப்படி ஊழியத்துக்கு அங்கே இங்கேயும் போகும்போது 500 கிலோமீட்டர் 400 கிலோமீட்டர் நடப்பாங்க. காலிலெல்லாம் ரத்தம் வந்துடும். டீ குடிக்கும் போது அவங்ககிட்ட கொஞ்ச நேரம் உட்காந்து பேசுவோம். ஆனால் அந்த கூட்டத்தை பார்க்கும் போதே நாங்கள் கண்ணீரோடு ஜெபம் பண்ணிட்டு தான் நாங்கள் போவோம். ஆண்டவரே, இவங்க கண்ணெல்லாம் திறக்க மாட்டீங்களா ஆண்டவரே? வலது கைக்கும் இடது கைக்கும் வித்தியாசம் தெரியாது இந்த கூட்டம், இவங்களை ரட்சியம் என்று கண்ணீரோடு நாங்கள் ஜெபிக்காம நாங்கள் டிராவல் பண்றதே இல்லைங்க. அவனை கண்டு மனதுருகி
கிட்ட வந்து அவனுடைய காயங்களில் எண்ணெயும் திராட்சரசமும் வார்த்து காயங்களை கட்டி.
கிட்ட வந்து சரி, இப்ப நான் முதல் பிரசங்கத்துல ஆரம்பத்துல சொன்னதை நான் இங்க கொண்டு வரேன். அந்த மனிதன் யார் சொல்லுங்க எல்லாரும்? யூதன். இவர் யாரு? ஆமா, இதுதான் முக்கியமான பாயிண்ட். யூதன் சமாரியனை கண்டுக்க மாட்டான். ஏன்னா சமாரியர்கள் கலப்பின மக்களாம், அவன் ஒரிஜினலான ஆள் இல்லையா, அதனால தாழ்ந்த குலமா, அதனால சமாரியங்கிட்ட தண்ணி கூட வாங்கி குடிக்க மாட்டான், தண்ணி கூட வாங்கி குடிக்க மாட்டான் அவன். இப்ப சமாரியனுக்கு யூதனை அந்த சமாரிய ஸ்திரீ இருந்தாங்கல்ல, அந்த அம்மா இயேசுவை யூதன் நினைச்சிட்டான். அதனாலதான் அவர்கிட்ட
நீர் யூதனாயிருக்க
ஏட்டிக்கு போட்டிய பேசுறான். என்னையா யூதனா இருக்கிறீரு, என்கிட்ட தண்ணி வாங்கி கொடுக்குறீரு, ரொம்ப தாகம் எடுக்குதா, இப்படித்தான் பேசுறான்.
சமாரியா சிறியார்
அவரு இல்லை என்கிட்ட நான் எப்பொழுதும் தாகம் எடுக்கா தண்ணி எல்லாம் கொடுப்பேன்னு. என்னையா ஆளை பார்த்தா சின்ன வயசா இருக்கிறீரு, இந்த கிணற்றை எங்களுக்கு கொடுத்த யாக்கோபை காட்டுல நீரு பெரிய ஆளா?
பெரியவரோ
ஏட்டிக்கு போட்டியா தான் பேசுறா. ஏன்னா யூதர்கள் பார்த்தாலே சமாரியனுக்கு என்ன செய்யாது சொல்லுங்க? ஏன்னா இவன் மனுஷனாவே அவன் ட்ரீட் பண்றது இல்ல. தாழ்ந்த குலம், நாங்க யார் தெரியுமா?
தாழ்ந்த குலமாக கருதுகிறார்கள். சமாரியன். இப்ப சமாரியன் அவனை பார்த்த உடனே, ஆட படுபாவி, நீ யாரு சொல்லுங்க வாயத்திறந்து. யூத நாடே இரு, உனக்கு பட வேண்டியதுதான். உனக்கு ஆண்டவர் தான் என்ன செஞ்சிருக்காரு, எங்களை என்ன பாடுபடுத்துறீங்க, எருசலேமுக்கு வந்து ஆராதிக்க விடுறீங்களா எங்களை? அவன் சொல்லியிருக்கணும். கவனிங்க, ஆண்டவர் இப்போ நீங்கள் நம்ம சொல்கிறோம்ல, ஆண்டவரான முழு இருதயத்தோடு முழு சிந்தையோடு நேசிக்கிறேன்னு. அப்போ உன்னிடத்தில் அன்பு கூறுவது போல நீ அந்த பிறன் யார் என்பதுக்கு தான் ஆண்டவர் இந்த ஸ்டோரி சொன்னார். நான் இப்போ உங்களுக்கு சொல்றேன், அந்த பிறன் உன்னுடைய சத்ரு. சொல்லுங்க, இப்ப சொல்லுங்க, அந்த பிறன் யாரு சொல்லுங்க? உன் சத்துரு. இப்ப சொல்லுங்க, நான் சத்துருக்களை சிநேகிக்கிறேன். எனக்கு விரோதமா கலகம் பண்ணவன், எனக்கு விரோதமா பேசினவன், எனக்கு விரோதம் எல்லாரையும் நான் நேசிக்கிறேன்னு தைரியமா நமக்கு சொல்ல முடியுமா? இதுதான் கிறிஸ்தவ அன்பு. இதுதான். இந்த மாற்றம் வரலன்னா 1000 கன்வென்ஷன் வச்சாலும் பிரயோஜனம் கிடையாது. நீ 10,000 பிரசங்கம் கேட்டாலும் நரகத்துக்கு தான் போகணும். என்னிலே இயேசு வெளிப்பட வேண்டும். கிறிஸ்துவின் அன்பினால் நான் நிறைந்திருக்க வேண்டும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆமா, மற்றவங்கள்ட்ட அன்பு கூறலாம், அப்பாவை நேசிக்கலாம், அம்மாவை நேசிக்கலாம், சொந்தக்காரனை நேசிக்கலாம், தனக்கு வேண்டியவர்களுக்கு உதவி செய்கிறான். ஆனா நம்மை வெறுப்பவர்கள், நமக்கு துரோகம் செய்தவர்கள், நமக்கு உதவி செய்யாதவர்கள், நம்மை ஒரு மனுஷனாகவே மதிக்காதவர்கள், அவர்களுக்கு உதவி செய்ய வேண்டுமானால் தேவ அன்பினால் நிறைந்த ஒரு மனிதன் மாத்திரமே அவர்களுக்கு உதவி செய்ய முடியும். ஹல்லேலூயா, ஆமென். உங்களுக்கு அன்னை தெரசாவை பற்றி தெரியும். நான் நிறைய காரியங்கள் என் மைண்டில் வரதுனால சொல்கிறேன். அவர்கள் அனாதை பிள்ளைகளை எடுத்து மட்டுமல்ல, குஷ்டரோகிகளை எடுத்து தன் கையாலேயே அந்த குஷ்டங்களை எல்லாம் கழுவி பராமரித்தார்கள், பிள்ளைகளை பராமரித்தார்கள். அதற்காக அவர்கள் ஃபண்ட், பணம் தேவை, பிச்சை எடுத்தார்கள். நமக்கு தெரியும், பிச்சை எடுத்தார்கள். ஒரு நார்த் இந்தியன், ஒரு பெரிய பயங்கரமான பிஸ்னஸ்மேன். இந்த வட இந்தியர்கள் எப்பொழுதும் வாயில எதை போட்டோ மென்னுட்டே இருப்பான். பான் பராக்கா வெத்தலையா என்னன்னே தெரியாது, கண்ட பக்கம் துப்பி வச்சிருவான். நார்த் இந்தியா போனால் எல்லா பக்கம் துப்பு துப்புன்னு துப்பி வச்சிருப்பான். சரியா? அப்போ அந்த அம்மா பிச்சை எடுத்துட்டு இருக்கும் போது அந்த மனிதன் அது வாயில் இருக்கிறத அப்படியே துப்புனானாம்.
அந்த அம்மா அவனை பார்த்து சொன்னாங்களாம், எனக்கு கொடுத்துட்டீங்க, என் பிள்ளைகளுக்கு என்ன கொடுக்குறீங்கன்னு கேட்டாங்களாம். எனக்கு இதை கொடுத்துட்டீங்க, நான் எடுத்துக்கிறேன், என் பிள்ளைகளுக்கு என்ன கொடுக்குறீங்கன்னு கேட்டாங்களாம். தேவ அன்பினாலே நிறைந்த ஒருவங்க தான் சத்துருக்களை சிநேகிக்க முடியும். கிறிஸ்தவத்தின் முதுகெலும்பே சத்துருக்களை சிநேகிப்பது, தனக்கு விரோதமாக குற்றம் செய்தவர்களை மன்னிப்பது, அவர்களை நேசிப்பது, சத்துருக்களை ஆசீர்வதிப்பது. இந்த கேரக்டர்லாம் நமக்குள்ள பில்ட் ஆகலையே. ஆவியானவர் இருக்கிறார்னு சொல்றோம், ஆனா சத்துருக்களை சிநேகிக்க முடியலையே. நான் 96வது ஆண்டில என்னுடைய லைஃப்ல என்னால முடியாததை பாட்டா எழுதினேன். இந்த பாட்டு உங்களுக்கு தெரியுமான்னு தெரியல. ஐயா ஈ கொடுப்பா. நிர்பந்தமான மனிதன் நான், இயேசுவே எனக்கு இறங்கிடுமே. பாடுங்க என்னோட சேர்ந்து. நிர்பந்தமான மனிதன் நான், இயேசுவே எனக்கு இறங்கிடுமே. இன்னைக்கு ஒரு ஆழமான தீர்மானம் எடுக்க போறோம். முதல்ல ஒரு காரியத்தை நான் சொன்னேன், சொல்லுங்க. என் வாயின் வார்த்தைகள் மற்றவர்களை காயப்படுத்தக்கூடாது. நான் காயப்படுத்தினவர்களுடைய கூட்டத்தில் இருக்கக்கூடாது. என் வாயின் வார்த்தைகள் மற்றவர்களை காயப்படுத்தணும். உடன் ஊழியம் செய்கிறவர்கள், விசுவாசிகள், ஒரே வீட்டில் மருமகள், மாமியார், மருமகன், பிள்ளைகள், பெற்றோர்கள், சகோதர சகோதரிகள் காயப்படுத்துவது, காயப்படுத்துவது கிறிஸ்தவத்தில் தானே இருக்கு. பென்டிகாஸ்டல் கிறிஸ்டியன்ஸ் நம்ம எல்லாம் பண்ணிட்டு ஜாலியாக ஒன்றும் தெரியாத மாதிரி இங்கே வந்து ஆமே நல்ல குதிக்கிறோம். ஆவியானவர் சொல்றார், பாரத்தோட இந்த வார்த்தைகளை, ஏதோ அது ஆண்டவர் வர்றார், ஊற்றுகிறார், போ ஆ ஊன் கத்தி எந்திரிச்சு போறது, மறுபடியும் திரும்பி அதே மாதிரி வர்றது, காயப்படுத்துறது. I'm very sorry. கண்ணை மூடுங்க.